ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். PPF வெறும் ரூபாய் 150 குறைந்த முதலீட்டால் ரூபாய் 24 லட்சம் பணத்தை பெறுவது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொது வருங்கால வைப்பு நிதி PPF குறைந்த முதலீட்டால் கூட நீண்ட காலத்தில் பெரிய சேமிப்பை உருவாக்க உதவும் சிறந்த திட்டமாகும். இந்த திட்டம் இந்திய அரசு உத்தரவாதம் அளிக்கும் பாதுகாப்பான மற்றும் வரி விலக்கு வாய்ந்த முதலீட்டு வழியாகும். குறைந்த முதலீடு, அதிக வருமானம். PPF கணக்கை வருடத்திற்கு குறைந்தது ரூபாய் 500 முதலீட்டுடன் திறக்கலாம். ஒரு நாள் ரூபாய் 150 முதலீடு செய்தால் மாதந்தோறும் ரூபாய் 4500, வருடத்திற்கு ரூபாய் 54,000 முதலீடு செய்யப்படும். இவ்விதமான சிறிய முதலீட்டும் 20 ஆண்டுகள் தொடர்ந்து வட்டி சேர்க்கப்பட்டு வளர்ந்தால் முதிர்ச்சி நேரத்தில் ரூபாய் 24 லட்சம் வரை சம்பாதிக்க முடியும். கூட்டு வட்டி சிறப்பு பலன். PPF முதலீட்டின் முக்கிய சிறப்பு என்பது காம்பவுண்டிங் வட்டி. ஒவ்வொரு ஆண்டும் கணக்கில் இருக்கும் தொகை மற்றும் அதற்கு வரும் வட்டி மீண்டும் கணக்கில் சேர்க்கப்படுகிறது. அடுத்த ஆண்டுகளில் அதற்கும் வட்டி கிடைக்கும். இதனால் முதலீட்டின் வளர்ச்சி எக்ஸ்போன்ஷியல், அதாவது கூடுதலாக வளர்ச்சி பயங்கரமாக ஏறுது. கால அளவு மற்றும் நீட்டிப்பு. PPF கணக்கின் அடிப்படை காலம் 15 ஆண்டுகள். முதிர்ச்சி அடைந்த பின் கணக்கை 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் தொடர செய்யலாம். காலம் அதிகமாக இருக்கும், கூட்டு வட்டி விளைவு அதிகமாகும். வரி நன்மைகள். PPF முதலீட்டின் 3 முக்கிய வரி நன்மைகள் உள்ளன. முதலீட்டுக்கான வரி விலக்கு, செக்ஷன் 80C, கணக்கில் வரும் வட்டி வரி விலக்கு, முதிர்ச்சி போது பெறும் தொகை முற்றிலும் வரி இல்லாதது. இதில் இன்கம் டேக்ஸ் நீங்கள் இதுக்கு பேமெண்ட் பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னா வரி விலக்கு கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே. முதலீட்டுக்கும் வரி விலக்கு கொடுக்குறாங்க, கணக்கில் வரும் வட்டிக்கும் வரி விலக்கு கொடுக்குறாங்க, முதிர்ச்சியின் பேரும் போது பெறக்கூடிய அந்த தொகைக்கும் வரி விலக்கு கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப இது கண்டிப்பாக ஒரு நல்ல அருமையான திட்டம். எவ்வாறு கணக்கை திறக்கிறது அப்படின்னா, PPF கணக்கை தபால் அலுவலகங்கள், வங்கிகள் அல்லது ஆன்லைன் மூலம் திறக்கலாம். மாதந்தோறும் அல்லது வருடத்திற்கு ஒரு முறை முதலீடு செய்யலாம். உங்கள் முதலீட்டு நேரம் மற்றும் தொடர்ந்து சேமிப்பு செயல்திறன் அதிகமான நிதியை உருவாக்க உதவும். இந்த திட்டம் குறைந்த முதலீட்டின் மூலம் நீண்டகால வருமானத்தை உருவாக்கும், நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும் சிறந்த வழியாகும்.
இந்த திட்டம் ரொம்ப அருமையான திட்டம். கண்டிப்பாக வந்து இது நாள் வரைக்கும் வந்து இந்த திட்டத்தில் சேரலை அப்படின்னா பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு PPF கணக்கு வந்து தொடங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே தொடங்கி கொடுப்பாங்க. அதுக்கு ஆதார் கார்டு கண்டிப்பாக அவசியம், பேன் கார்டு கொண்டு போகணும், ஃபோட்டோ இது நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கிட்டு மாதம் வருடத்திற்கு 500 ரூவா கட்டியிருக்கணும் அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும். மாதம் மாதம் நீங்கள் வந்து ஒரு 5000 10,000 அப்படின்னு இப்போ ப்ராப்பராக கட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா 20 வருஷத்தில் நீங்கள் வந்து அருமையான அமௌண்ட்டை இப்போ ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 4500 ரூபா மாதம் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, 24 லட்சம் கண்டிப்பாக வந்து உங்கள் கைக்கு கிடைக்கும் 20 வருஷம் கழிச்சு. ஸோ 10,000 கட்டினீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து அஷூர்டு அமௌண்ட்டு, கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்கிறது. ஸோ இது ரொம்ப வந்து ஒரு பயனுள்ள தகவல். ஏன்னா ஒரு இந்த மாதிரி திட்டத்தில் சேர்ந்துக்கிறது ரொம்ப அவசியம். கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.